செய்திகள் கோவை மாவட்டம் கோவையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவு மாநில பொதுச் செயலாளர் குசி அவர்களின் வேண்டுகோளை ஏற்று தமிழக வெற்றி கழகத்தின் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை கிழக்கு மாவட்ட கொள்கை பரப்பு அமைப்பாளர் அருண்குமார் கொள்கை பரப்பு துணை அமைப்பாளர் மனோஜ்குமார் ஆகியோர் தலைமையில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள சாலை பகுதிகளில் உணவுக்காக காத்திருந்த ஏழை எளியோர் முதியோர்கள் மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆகியோருக்கு தேடி தேடி சென்று ஒரு ஒருநேர உணவாக வயிறாறு சாப்பிட உணவுப் பட்டணங்களை விநியோகம் செய்தனர் வறியவர்களின் வயிற்றுப்பசியை போக்க வேண்டும் என்ற உன்னத நிலைப்பாட்டை எடுத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவை உண்மையாக்கிய கோவை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு அணி செயலாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன இச்சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தளபதி விஜய் அவர்களின் ஒருவேளை உணவு சேவையகம் சார்பில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி கோவை கிழக்கு மாவட்டம் கொள்கை பரப்பு தலைமை அணி சார்பில் ஏராளமான ஏழை எளியோருக்கு உலக பட்டினி தினத்தில் பசியை போக்கும் விதத்தில் சுவையான உணவு பொட்டலங்கள் வழங்கியதை மகிழ்ச்சியுடன் பெற்று உண்டு மகிழ்ந்த வறியோர்கள் தமிழக வெற்றி கழகத்தை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது மேலும் இந்த இனிமையான நிகழ்வில் அமைப்பாளர் சிங்கை சின்னா இணை அமைப்பாளர் விக்னேஷ் பொருளாளர் வினோத்குமார் இணை பொருளாளர் சதீஷ் துணை அமைப்பாளர் ராஜா மற்றும் மாஸ்டர் சூர்யா கிளை உறுப்பினர் வெங்கடேஷ் ீத் குமார் மற்றும் எஸ்டி சிறுபான்மையினர் மற்றும் மகளிர் அணி அமைப்பாளர் ஸ்டெல்லா மேரி துணை அமைப்பாளர் மீனாட்சி உள்ளிட்ட ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் உலக பட்டினி தினத்தில் ஒரு நேரம் பசியை போக்கும் விதமாக உணவு பரிமாற வாய்ப்பு கொடுத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ் ஆகியோருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு கொள்கை பரப்பு துணை அமைப்பாளர் குமார் உள்ளிட்டோர் சிறப்பு பேட்டியளித்தனர் தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோவை கிழக்கு மாவட்டம் செயலாளர் அண்ணன் யுவராஜ் அவர்களின் வழிகாட்டலின்படி இன்று பட்டினி தினத்தை முன்னிட்டு தளபதியின் ஆலோசனையின்படி இன்று ஒரு நாள் மதிய உணவு ஏழை எளியோர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கோவை முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆங்காங்கே நமது தமிழக வெற்றி கழகத்தின் நண்பர்களும் தொண்டர்களும் அனைவரும் ஒவ்வொரு இடத்திலும் உணவு பரிமாறி கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்களுக்கு இந்த சேவையை செய்து ஒரு வாய்ப்பளித்த எங்கள் தங்க தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் அவர்களுக்கு நன்றி தேர்தலில் யாரு வெற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்தான் முதலமைச்சர் ஆவார் தளபதி வெற்றிக் கழகம் வெற்றி கழகம் வெற்றி கழகம் வெற்றி கழகம் எங்க தலைவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவாரு தலைவர் வாழ்க தளபதி விஜய் வாழ்க தமிழக வெற்றி கழகம் வாழ்க இன்று பட்டினி தினத்தை முன்னிட்டு ஏழை எளியவர்களுக்கு வந்து உணவு அளிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எங்கள் கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜன் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் மனோஜன் அவர்களுக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்குது இந்த மாதிரி வாய்ப்பு எங்க அமைப்பாளர் நிறைய பேர் எல்லா இடத்துலயும் பண்ணிட்டு இருக்காங்க நாங்க ஒரு பிரிவினரா வந்து நம்ம கோயம்புத்தூர் ஜிஹெச்சு நாங்க எங்களால் முடிச்சு உதவி நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களோட தளபதி அவர்கள் முதலமைச்சர் உட்கார் எங்களோட பணி இன்னும் மேற்கொண்டு இன்னும் முறைகளை போய் எல்லாம் சின்ன பசங்க தான் இருந்தாலும் எங்களோட செயல்கள் நல்லா ஒரு கம்பீரமா இருக்கும்னு நாங்க நம்புறோம் எங்க வழிநாட்டுதல் படி யுவராஜ் இருக்காரு அமைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் அவர்கள் வழிநாட்டுதல் படி நாங்க நடந்துட்டு இருக்கோம் மீடியா டுவெண்ட்டி தமிழ் செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் இருந்து தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்